வணக்கம் நண்பர்களே, இது உங்க lifedrops channel. இன்னைக்கு நாம பேச போறது காதலின் psychology பற்றியது. நீங்க ஒருவரை காதலிக்கலாம், ஆனா அவர் உண்மையிலேயே உங்கள நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரா? அவர் மனசு உங்கள லவ் பண்ணி கொண்டிருக்கிறதா என்பதை கண்டுபிடிக்க உதவும் சயின்ஸ் பத்தி பாப்போம். psychology சொல்றது, யாரையும் மனசுல வைத்துக்கொண்டு இருப்பவர்களுக்கு அவர்கள் அப்படியே அந்த பேரின் சிறிய விஷயங்களையும் கவனிப்பாங்க. உங்க பேசும் ஸ்டைல், உங்க ஃபேவரட் கலர், உங்க மூட் சேஞ்சஸ் எல்லாத்தையும் அவர் நோட் பண்ணி கொண்டிருந்தால் அது ஒரு கிளியர் சைன். ஒருவர் எப்போதும் உங்களை நினைத்து கொண்டே இருந்தால் அவர்கள் ரீசன் இல்லாமல் கூட உங்களை ரீச் பண்ணுவாங்க. சும்மாதான் கால் பண்ணினேன், நீங்க நினைவுக்கு வந்தீங்க, இப்படி சொல்லுவார்கள். இது psychology-யில் சப்கான்ஷியஸ் அட்டாச்மெண்ட் என்பதாகும். அவர் உங்களோட பேசும்போது ஃபியூச்சரை இன்வால்வ் பண்ணுகிறாரா? நாம ஃபியூச்சர்ல இத பண்ணலாம், நீங்க கூட இருக்கீங்கன்னா நல்லா இருக்கும், இப்படி ஃபியூச்சர் பிளான்ஸ்ல உங்களை நேச்சுரலி சேர்த்து கொண்டால் அது அவர் மனசு உங்களை சீரியஸ்லி நினைக்கிறார்னு அர்த்தம். உங்க ஹாப்பினஸுக்கு அவர் ஹாப்பி, உங்க சேட்னஸுக்கு அவர் ஒரி பண்ணுறார் என்றால் அது ஒரு deep emotional connection sign. Psychology சொல்கிறது, empathy is a proof of true thinking. அவர் உங்களை பற்றி ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஃபேமிலிக்கோ மென்ஷன் பண்ணுகிறாரா? உங்க பெயர் அவர்களது கான்வர்சேஷன்ஸ்ல வரும் அளவுக்கு இருந்தால் அது அவர் மனதில் உங்களை நிறைய நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு மறைமுக அடையாளம். ஹியூமன் psychology சொல்லுறது, ஒரு மனிதர் ஒருவரை தொடர்ந்து நினைத்துக் கொண்டே இருந்தால் அவர்களது கவனம், வார்த்தைகள், ஃபியூச்சர் இமேஜினேஷன் அனைத்திலும் அந்த பேரின் பெயரும் முகமும் வரும். அதுதான் மிகப்பெரிய சைன். நண்பர்களே, யாராவது உங்களை உண்மையிலேயே நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்பதை தெரிஞ்சுக்கணுமா? அவர்களது சிறிய சைன்ஸை கவனியுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் lifedrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல relationship psychology சீக்ரெட்ஸை உங்களோட ஷேர் பண்ண போறோம். lifedrops, உங்கள் மனதை தொடும் வாழ்க்கை துளிகள்.